விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்தின் வெளியீடு தொடர்பாக புதிய சிக்கல் எழுந்துள்ளது. படம் தொடர்பான வழக்கு விசாரணை ஜனவரி இருபத்தோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் திட்டமிட்டபடி இப்படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகாது என்பது உறுதியாகியுள்ளது. தளபதி விஜயின் படங்களுக்கு வெளியீட்டு நேரத்தில் தடைகள் வருவது இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது ஜனநாயகன் திரைப்படம் தள்ளிப்போயுள்ள நிலையில் முந்தைய படங்களை பார்க்கலாமா? கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விஜய் நடிப்பில் உருவாகியிருந்த புதிய கீதை திரைப்படத்துக்கு முதலில் கீதை என பெயர் வைக்கப்பட்டது. ஆனால் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த நடிகர் விஜய் நடிக்கும் படத்திற்கு கீதை என்று பெயர் வைக்கக்கூடாது என ஒரு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் காரணமாக படத்திற்கு புதிய கீதை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு படம் வெளியானது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வெளியான காவலன் படத்தை திரையிட மாட்டோம் என சில திரையரங்கு உரிமையாளர்கள் கூறிய நிலையில் படம் வெளியாக கூடாது என விநியோகஸ்தர் ஒருவர் இதுகுறித்து நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். விஜயின் முந்தைய சில படங்கள் சரியாக ஓடாத நிலையில் அதற்கு விஜய் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இதன் காரணமாக விஜய் நஷ்ட ஈடு கொடுத்ததாக செய்திகள் வெளியான நிலையில் காவலன் திரைப்படம் வெளியானது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வெளியான துப்பாக்கி இந்த படத்தின் பெயரை மாற்ற வேண்டும் என கள்ளத்துப்பாக்கி என்ற படக்குழுவினர் வழக்கு தொடர்ந்தனர். பின்னர் அந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டது. ஆனால் படத்தில் இஸ்லாமியர்கள் தவறாக காட்டப்பட்டிருப்பதாக புகார் எழுந்து பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தினர். அதன் பின்னர் படத்தின் குறிப்பிட்ட சில காட்சிகள் நீக்கப்பட்டு சில காட்சிகள் மியூட் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வெளியானது. விஜயின் படத்திலேயே அதிக சர்ச்சையை ஏற்படுத்திய படம் என்றால் அது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான தலைவா திரைப்படம்தான். டைம் டூ லேட் என்கிற டேக் லைனுடன் தலைவா படம் வெளிவருவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் படத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் எல்லாம் விடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இந்த பட வெளியீட்டுக்கு தமிழ்நாடு அரசு தடை விதித்தது. தொடர்ந்து பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பிற மாநிலங்களில் படம் வெளியான பதினொன்று நாட்கள் கழித்து டைம் டூ லேட் என்கிற வாசகம் நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் படம் வெளியிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான கத்தி திரைப்படத்தை அப்போதைய இலங்கை அதிபர் ராஜபக்சேவுக்கு நெருக்கமான லைகா நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருந்ததாக கூறி எதிர்ப்பு கிளப்பியது. எனினும் இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டு திட்டமிட்டபடி படம் வெளியானது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி திரைப்படம் வெளியான அதே நாளில் படத்தின் தயாரிப்பாளர்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதையடுத்து படத்தின் அதிகாலை காட்சிகள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு பகல் காட்சி திரையிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியான திரைப்பட வெளியீட்டின் போது விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இதனால் செங்கல்பட்டு உட்பட்ட சில மாநிலத்தின் பல திரையரங்குகளில் இந்த படம் வெளியிடப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான மெர்சல் திரைப்படத்தில் விஜய் பேசிய ஜிஎஸ்டி, டிஜிட்டல் இந்தியா ஆகிய வசனங்களுக்கு பாஜக தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பாஜகவை சேர்ந்த எச் ராஜா ஜோசப் விஜய் என தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த திரைப்படம் வெளியாகும் முந்தைய நாள் வரை படத்துக்கு சென்சார் சான்றிதழ் கிடைக்காத நிலையில் படம் வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் படம் வெளியாவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னர் சென்சார் வழங்கப்பட்ட நிலையில் மெர்சல் திரைப்படம் திட்டமிட்டபடி வெளியானது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான சர்க்கார் படம் வெளியானதைத் தொடர்ந்து அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுக அரசுக்கும் படக்குழுவுக்கும் பெரும் பிரச்சினை வெடித்தது.
இப்படத்தில் வரும் ஒரு காட்சியில் அரசு வழங்கிய இலவச பொருட்களை தீயிலிட்டு எரிப்பது போன்ற காட்சி
இடம் பெற்றிருந்ததோடு அரசை விமர்சிக்கும் வகையிலான காட்சிகளும் இடம் பெற்றிருந்தது. இந்த படத்தின் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் மீது தமிழ்நாடு அரசு அவதூறு வழக்கு தொடர்ந்த நிலையில் பல்வேறு இடங்களில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வெளியான மாஸ்டர் திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது வருமான வரித்துறையினர் விஜயின் வீடுகளில் வருமான வரி சோதனை நடத்தினர். அதோடு நெய்வேலியில் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து விஜயிடம் வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்தியதுடன் அவரை சென்னை வரை அவர்களது காரிலேயே அழைத்துச் சென்ற சம்பவம் சர்ச்சையை கிளப்பியது. கொரோனா காலத்தில் இந்த திரைப்படம் வெளியான நிலையில் அப்போது ஐம்பது சதவீத இருக்கைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. இது தொடர்பான விவகாரங்களும் அப்போது சர்ச்சையை ஏற்படுத்தியது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான பிகில் வரி பிரச்சனையும் சிறப்பு காட்சி தடையும் கதை திருட்டு புகார் எழுந்தது. கே பி செல்வா என்பவர் தனது கால்பந்து கதையை திருடியதாக வழக்கு தொடர்ந்தார். ஆனால் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் அது தள்ளுபடி செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான பீஸ் திரைப்படமும் சர்ச்சையில் சிக்கியது. இந்த படத்தில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தீவிரவாதிகளாக காட்டப்பட்டுள்ளதாகவும் வன்முறை சம்பவங்கள் அதிகமாக இருப்பதாகவும் கூறி கத்தார், குவைத் நாடுகள் இந்த படத்தை தடை செய்தன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான லியோ படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலில் நாரெடி புகைப்பிடிக்கும் காட்சி மற்றும் சில வசனங்களுக்கு சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் புகார் அளிக்கப்பட்டது. விஜய் பேசிய ஒரு குறிப்பிட்ட கெட்ட வார்த்தை பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. பின்னர் சென்சார் போர்டு உத்தரவுப்படி அந்த சொல் மௌனமாக்கப்பட்டது. திரையரங்குகளில் டிக்கெட் விலையை உயர்த்தி விற்பனை செய்வதாக எழுந்த புகாரை தொடர்ந்து அரசு கடுமையான சோதனைகளை மேற்கொண்டது. தளபதி படங்களுக்கு தொடரும் ரிலீஸ் சிக்கல்களால் ரசிகர்கள் தங்களது குமுறல்களை வெளிப்படுத்தி வருகின்றன. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்புக்கு பிறகே ஜனநாயகன் திரையில் கர்ஜிப்பாரா என்பது தெரியவரும். செய்திகளுக்காக Jp edge இருபத்தி நான்கு இன்டூ ஏழு உடன் ஜேபி.